இல்லை, ரெண்டு கினி கோழியும் பண்ணி விட்டுருக்கோம். எடுக்கல, இதுதான் எடுக்க போகிறோங்க. தொழிலாளியாக மாறிட்டேன் தெரியுமோ? ஆ,
வெடி கொண்டு போவோம். இங்கே இருந்து
எனக்கு என்ன வெஞ்சம் வேண்டா.
அடி அடி விடாத அடி.
சாவி உணர்ந்து பார்ப்போம் போயிட்டுமா.
இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சிந்துஜன்.
நான் தஸ்வின்.
நான் கண்ணன்.
ம் நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா, எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற காணிக்கை இருக்கிறோம்.
ம்
என்ன அதாவது வந்து நீண்ட நாளைக்கு பிறகு இந்த காணிக்கை வந்திருக்கிறோம்.
ம் காணிக்க இருக்கிறோம்.
இப்போ நாங்களும் கொஞ்சம் வேலையில் தெரிஞ்ச வழியில் பெருசாக இந்த காணியை வந்து இந்த இந்த சாவத்தி வீடியோ இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்ச வழியில் வே இதை கவனிக்கலாம் போயிட்டு.
நிறைய வேலை எங்களுக்கு. ம் ம்
அப்போ இப்போ எங்களுக்கு எல்லாம் ஓகே எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் இந்த காணிக்கை வந்து வந்திருக்கோம். அதாவது ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன ஒரு மூன்று மாதத்துக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ஓ, மூன்று மாதத்துக்கு மேலே.
என்ன இந்த கோழி வளர்க்குற பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டு ஒரு முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். அப்போ அதான் அதுக்கு பிறகு நாங்கள் இந்த வேலையில் அதில் தெரிஞ்ச வழியில் அந்த பிளான் கொஞ்சம் சறுக்கிட்டு இப்போ கொஞ்சம் ஓகே ஆகிட்டு என்ன.
ம்
அதாவது வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் கோழிகள் வாங்கி வச்சிருக்கிறோம் வீட்டில். என்ன ஒரு சின்ன முதல்ல போட்டு ஒரு கணக்கான குஞ்சுகள், அடுத்தது ரெண்டு மூணு பெரிய கோழி குஞ்சுகள் வாங்கி வச்சுக்கிறோம்.
ம் ஓ
அடுத்த ரெண்டு மூணு கூடும் வாங்கி நாங்கள் என்ன எல்லாம் அந்த ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த ஓ
என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வேணும், கூடெல்லாம் பார்த்து பார்த்து வேணும். அது பெரிய கூடும் போடத்தான் வேணும்.
பெரிய கூடு போடுறது அதோட வந்து இப்போ இதில் வாங்கி கொஞ்சமாக இப்போ என்ன எத்தனை குஞ்சு கிட்ட நிற்குது.
ஆனால் இப்போதைக்கு சின்ன கூடில் வளர்ப்போம் என்ன. ம் இப்போ நிற்கிது. ஆனால் இன்னும் இந்த மழை வந்தாலும் ஒரு பதினஞ்சு கோழி கொஞ்சம் செத்து போச்சு.
என்ன மழை வந்தோன்னே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கோழி குஞ்சு செத்துது. அதாவது வந்து குஞ்சுகள் வளர்க்குறது
எல்லாமே நாற்பது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கிட்ட வரும். முப்பத்தஞ்சு நாற்பது கோழி கிட்ட செத்து போச்சு. இப்போ இப்போ நிற்கிது, வேண்டி விட்டுருக்கோம் தானே.
ஓ இப்போ கொஞ்சம் நிற்கிது பரவாயில்ல.
ஆனால் ஆனாலும் இந்த மழையால எங்களுக்கு ஒரு நட்டம் தானே என்ன.
ம் நட்டு இந்த மழைக்கு கொஞ்சம் நனைஞ்சிட்டு மக்கள்.
ம்
அப்போ அதால் வந்து சின்ன கோழி ரெண்டாவது வந்து கணக்கு வருத்தங்கள் வரும், சளியல். அடுத்து அந்த அதில் பராமரிக்கணும் வடிவா. இப்போ பெரிய கோழின்னா அது அந்த பாட்டுக்கு மேயும் வந்து கூட்டு வரும், அது பிரச்சனை இல்லை.
ம்
குஞ்சு வளர்ந்துக்க நாங்கள் எல்லா விதத்துலையும்
என்ன பெரிய கோழி எல்லாத்தையும் வேண்டி விடலாம் தெரியாது. ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு கோழி.
ஓ அது சரி. ஆனால் குஞ்சண்டு வாங்கி வளர்க்க நாங்கள் எங்களுக்கு ஒரு குறைஞ்ச இதில் கிடைக்கும், ஒரு அறுநூறுவா எழுநூறுவாக்குள்ள கிடைக்கும்.
ஓ, குஞ்சு அறநூறு எழுநூறுவா ஒரு விலைக்கு இருக்குது குஞ்சு.
ம்
அப்போ நான் அறநூறு எழுநூறுவாய்க்கும் பார்த்து கலந்து குஞ்சு வேண்டினான்.
ஆ
வேண்டி கொண்டு வந்து விட்டோம். சரி, அநியாயமாக போயிட்டு சரி அதை பெரிய கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை.
ஆ அதை நீ கவலைப்பட இப்போ கோழி சாதம் போட்டு கோழி வளர்க்காமே விடக்கூடாது.
அப்போ நாங்கள் ம் ம்
அது வந்து சித்து என்ன வருத்தங்களால இது வந்து சாகுந்தான். அதுக்காண்டி நாங்கள் தொழிலை கைவிடலான அதுக்கே அதுக்கேற்ற பராமரிப்போடு நாங்கள் இருக்கணும் அநியாயமாக போகிறது.
ம் மற்றது இந்த க காடைகள் எல்லாம் வளர்க்குறேன்னு சொல்லி அதுலேயும் ஒரு கொஞ்சம் குஞ்சை வேண்டு விட்டு விட்டேன்.
ம் அதில் எத்தனை வாங்கினுங்கள் இது அது அனுபவம் இருக்கிறார்களா?
அது அனுபவம் இல்லாமல் அதில் உடனே வேண்டி விடக்கூடாது வந்து. ஓ இல்லை, காடைகள் கோழி ஓகே, அது பரவாயில்லை, வளர்க்க தெரியும் தானே எங்களுக்கு.
இப்போ எங்களுக்கு என்ன இதுக்கு முதல்ல அனுபவம் இல்லை தானே. ம்
இந்த காடைகள் என்ன மாதிரின்னு தெரியாது, அதே வேண்டி விட்டால் அதுவும் சரி.
ஆ சரி, அதுவும் சரி. ஒரு இருபது குஞ்சு கிட்ட நின்று இப்போ நிற்கிற ஒரு நாலு குஞ்சு தான் நிற்கிது.
ம் சரி, அப்போ நாங்கள் செஞ்சேன் முதல் போய் கோழியை நாங்கள் பார்ப்போம்.
ஏன்னா நாங்கள் இன்றைக்கு ம் கோழியை பார்ப்போம்.
கோழியை பார்த்தா இந்த ஒரு மிஷினை கொண்டு வாடகைக்கு எடுத்தான் அதை போய் எடுத்துக்கொண்டு வந்து விற்பனைக்கு போட்டு ஓ.
மிஷின் ஒன்று வாடகைக்கு சரி, அப்போ நாங்கள் வேலையை பார்க்கலாம். சரி, அப்போ நாங்கள் இப்போ அங்கே போயிட்டு எங்களோட கோழி குஞ்சுகளை பார்ப்போம் முதல்.
ம்.
கோழியை பார்ப்போம்.
ப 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 ப.
நிறைய நாங்கள் கழிக்கணும் போல இருக்கு.
இல்லை இல்லை, ப ப ப ப ப ப. இப்படிதான் கோழியை கூப்பிடுறது. கோழி கூப்பிட தெரியுமா? கூப்பிட அவனு.
ப ப ப ப ப.
ஆ, அது பிடிச்சிட்டான இடத்துல.
அங்கே போங்க இருந்து குட்டி.
ஓ, பத்தியா?
அங்கே அதாவது எங்களோட காடை குஞ்சு.
ஆடை குஞ்சோ இருபத்தஞ்சு குஞ்சோ இருபத்தி இருபத்தி மூன்றாகும் இருபத்தி மூன்று.
எங்க சின்ன கோழி? ப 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 ப.
மாமா அப்படியே கூப்பிடுறது என்ன கோழி?
ம் சாப்பாடு கொடுக்குறாரு.
சின்ன கோழி குஞ்சு கூப்பிட.
ப ப ப ப ப ப ப ப ப ப.
அதுக்கு போடும் என்ன சாப்பிடுவோம்?
எங்க அரிசி போடுங்க.
சரி, சரி. இது பக்கம் பறக்குமா? இல்லை, இது இதாக இருக்குமா? ஆ, லேலா.
கால் சிக்கப்பட்டுதா?
ஆ.
கால் சிக்கப்பட்டுது. ஓடு தெரிஞ்சிட நாலு படி. இங்கே அதால கொஞ்சம் அரிசி போட மாட்டீங்க.
ம் பார்.
செத்தம் பேர் அந்த கூட்டுக்கு விட்டு காலுக்கு.
பாருங்க, அரிசி எடுத்து பாரு.
காடு என்ன? இதுதான் காடு என்றது. காடு தெரியாமல் இருக்கணும், எங்களுக்கு தான் தெரியாமல் இருந்தது. கோழியில் கினி கோழியும் வேண்டி நம்ம என்ன பாம்புக்கு பயத்தில் ரெண்டு கினி கோழியும் வேண்டி விட்டுருக்கோம். அது பத்து கினி கோழி தெரியுமா? சரி, மற்ற குஞ்சுகளை கூட்டி கொண்டு வர. அரிசி கொஞ்சம் கொண்டு வாங்க செஞ்சு. எல்லாம் தூங்கி தூங்கி செத்துட்டு இந்த கூட்டுக்கு இப்போ நாலு கொஞ்சம் செத்து போய்க்கிறது. கூட்டு கிடக்கிற கொஞ்சம் பேர்
ம்.
கூட்டு கிடக்கிற கொஞ்சம்.
பாரு, இது கொஞ்சம் அரிசி போடு. அது தென்னைக்குள்ள நிற்காங்க. இதெல்லாம் கூட்டு கத்திரி சுற்றி கிடக்கு.
மூன்று மூன்று செத்து கிடக்கு.
மூணு
ம், அந்த இது வச்சு எடுக்கிற இதுதான் எடுக்க போகணும்.
இப்பதான் திறந்து
போகணும் எடுத்துட்டு அது நாலு கொஞ்சம் இதுலேயே செத்துருக்கு. இது வரைக்கும் பத்து பதினஞ்சு குஞ்சு கிட்ட செத்துட்டு. இது வரைக்கும் தைச்சாக எத்தனை குஞ்சு செத்தனு உண்மையாக தெரியாது தெரியுமோ?
ம்.
தெரிஞ்சா நான் ப ப ப ப ப ப ப ப.
சரி, அது தூக்கி இருக்கு என்ன இப்போ என்ன தூக்கி தாட்டி விடுவோம்.
தாட்டி விடுங்க.
ம்.
ம். அப்போ இப்படி கோழி குஞ்செல்லாம் ஊர் குஞ்சு வரலாம்.
எல்லாம் ஊர் குஞ்சு கோழி.
ஊர் குஞ்சு தான் வேண்டியது. ஏன்னா ஊர் குஞ்சு தான் முட்டை விட்டு நல்லவன். ஆனால் ஊர் குஞ்சு வேத்தம் பெறாண்டி நாங்கள் எல்லாம் தூங்கி
எல்லாம் இப்படித்தான் சொல்லுவாங்க நிறைய.
ஆ.
எல்லாம் இப்படித்தான் சொல்லி தருவாங்க.
மழை அதுக்கு மேலே சாயல் தானே.
ஓ, மழை புறா
மழை கூடு சரியில்லை.
ம்.
சரி, அப்போ நாங்கள்
சரி, அப்போ நாங்கள் எங்களை மிஷின் எடுத்துக்கொண்டு போவோம். என்ன அது நிற்கும் போய் வெளியில் வெயிலுக்கு திடீர்னு.
ஹே இப்படி ஒரு பெரிய பண்ணையாக உருவாக்கணும் நாங்கள் என்ன? ஆ ம் அஸ்வின், அப்போ என்ன சைக்கிள் ஓடி போட போறீங்க?
ஓ சரி, அப்போ நாங்கள் போவோம். ஃபேஷன் தூக்குங்க மிஷினை, மிஷினை எடுங்க மிஷினை.
மிஷின் எடுங்க.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம்.
ஓ உங்களை மாறிட்டு
என்ன தம்பி பின்னுக்கு பிடிச்சிருக்க மிஷின். என்ன இது நான் தான் தூக்குவோம், நீங்கள் தூக்குறீங்க. விடுங்க, கையை விடுங்க, நான் தூக்குறேன். அது அப்படி இல்லை, இப்படி தான் பிடிச்சி வெட்டுறது, இப்படி பிடிச்சி வெட்டுறது.
ஏன் இந்த போல ஒரு சாப்பாடு கொடுக்காம அந்த முட்டை சாப்பாடு.
இப்போ நாங்கள் வெட்ட போகிறோம். என்ன சரி போவோமே நாங்கள்.
ஆ பாத்தியா, இவன் இப்போதான் தெரியாத தொழிலாளியா மாறிட்டான் தெரியுமோ?
சரி ஆ
ஆ பத்தி எப்படித்தான் இருக்கணும் தொழிலாளிகள் என்று என்ன
சரி வாங்க போவோம். இதெல்லாம் பட்டி கொண்டு போவோம். இங்கேருந்து இங்கேருந்து இல்லை கடைசியாக
எங்க சரி, நான் காணிக்கிறேன் வெளியில துப்பேராயினா ஆக்களை தெரியும் காணிக்க
சரி, உள்ளுக்கு போய் பாப்போம்.
அது சரி. நான் இப்போ துப்புராக தான் வந்தேன். தம்பி பெட்ரோல் தானே நீ? ஆ அது இதெல்லாம் புள்ள கத்தியெல்லாம் கொண்டு வரும் வேலைக்கு வேலைக்கு. ஏன் வேலைக்கு வந்த நீ?
சரி, அப்போ நீ அப்போ நான் இப்போ நீ அப்படியே
ம்
அடுத்த
வச்சிரு, நான் ஷேர் பண்ணி விடுறேன்.
ஸ்டார்ட் பண்ணி விடுங்க.
ஆ பயமாக கிடக்க?
ஆ நீ பாப்போம் டிரைவர்.
அடுத்த
ஆ அடுத்து
இல்லை இல்லை, அங்கே அப்படி இல்லை, அங்கே அப்படி இது எங்கே வர?
எங்க அங்கே இந்த பக்கம் தான் பாரு.
கத்தி எடுத்துன்னு வரணும்.
சரி, ஓகே ஓகே, அப்படி அப்படியா?
ம் தம்பி வேணாம்பா, சேர்ந்தெடுப்போம். பெட்ரோல் காணாட்டி எடுப்போம்.
இல்லாட்டி ஸ்டார்ட் பண்ணி இப்படி தான் கொடுக்குறோம்.
இப்படி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க பாருங்க. நான் இழுத்து இழுத்து விட்டேன்.
ம்
என்ன வேற இல்லை போய் இறக்கு இல்லை.
சரி, கீழே
அப்போ தான் பாடி அடிக்கலாம். ஸ்டார்ட் நல்ல நல்ல மாடலில் செஞ்சுருக்கேன் நான் மிஷினை.
சுகம் வேலை தெரியுமா?
புத்தக மாதிரி கொண்டு வர பள்ளி.
என் ஆம்பளை பிள்ளை வளர்ந்தா எனக்கு என்ன வெஞ்சம் வேண்டா?
அடி அடி விடாத அடி.
அடியா அடியா தத்துடுறாரு அப்படி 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 இருக்கும்.
தான் நான் ஆ ஒரு புள்ள இது அடிச்சு பூரா அண்ணா அடிக்கிறேன். நான் அடிச்சு பாரு.
சரி, அடியா பண்ணு. ம் அடி ஒரு ஒரு சோப்பு
நீ அடி அடியில இது உடஞ்சிடும்.
கீழே நிற்கி. ம் இப்படி நிற்கி மேலே விட்டு அடிக்கணும். மேலே விட்டு அடிக்கட்டும்.
கிலோவாக இருக்கும். வேறு எங்கள் டைமில் தெரியும் தானே? இப்படி டேங்கில் பிடிக்கக்கூடாது.
அடிக்கிறேன்.
ஏன் இப்படி கிலோவாக இருக்கிற இருக்கணும் செஞ்ச இதை கொண்டு போய் செஞ்சு
அது இல்லை இதுல ஏறி மாட்டேன்.
அது காலைல அடிச்சிருந்தாங்க.
தெரியாது கொஞ்சம் பழக்கம் இல்லை. கொஞ்சம் சின்ன பொடிய மேலே ஆள் சின்ன பொடியா
இது என்ன கொழு வேலை செய்யுது, வைப்ரேட் பண்ணுது.
ஏய், இங்கே வா தம்பி.
அங்கே போடா.
நல்லா கொடு, ரேஸ் பண்ணு நல்லா. ரைட்.
ஏன் நல்லா கொடுக்குற?
நிற்கிது. நான் வெட்டுறேன்.
ஆ இந்த பூச்சி
பெட்ரோல் எடுத்துருவோம். அது பெட்ரோல் நிற்கிது. நான் நினைக்கிறேன் இந்த இந்த டேங்கு இங்கே வராமல் அப்போ நான் விட்றேன்.
ம்
என்ன
ம் எதுக்கு?
பெட்ரோலுக்கு விட்றோம்.
ஓ இது பெட்ரோலோட கலந்தானே இல்லை
இன்ஜின் ஆயில் இருக்குன்னு தானேடா. இல்லை.
இதுக்கு எங்கே இருக்காது இந்த சவுண்டுக்கான நான் கயக்கிற விளங்குது இல்லைண்ணே.
ம்
வருதா? சரி. ஆ என்ன பெட்ரோல் அடைக்கவே இல்லை. ம் பெட்ரோல் ஃபுல்லாக விட்டு தான் நல்லா நிற்கும், ஸ்டார்ட் நிற்காது.
எப்படி இல்லை, ரெண்டு எடுத்து பார்ப்போம். நாங்கள் பெட்ரோல் கொஞ்சம் ரெண்டு தானே விட்டு பார்க்குறானே.
ம் ஆ
இதுக்கெல்லாம் என்ன விடணும் பிடிக்கும். ம்
மிஷின் ஆனால் வேலை செய்யல தேத்தனி ஒன்று தானே மிஷின் ஸ்டார்ட் அடிக்கடிக்க வருது இல்லை.
ம்
என்ன வராதோ?
பார்ப்போம். கலட்டி விற்பான சாவி ஒன்று வந்து பார்ப்போம்.
ம் தேத்தண்ணியும் பானும் என்னத்தை பேசாமல் இருக்கிறீங்க?
கலட்டிப்போம். வருது இல்லை, என்ன பிரச்சனை இல்லை. காலேஜா காலேஜ் சாப்பாடு இப்போ சாப்பிட்றோம் பதினொரு மணிக்கு. ஓட்டுவோம் என்ன?
ஓ வெட்டுவோம்.
நாங்கள் ஃபுல்லாக வெட்டுற வீடியோ எடுக்கிறதானே.
ஓ நான் என்னவாமா சொல்லுவா சஸ்வின் சொல்லுவா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இடம் தான் துப்புராக்கிறாங்க. வெட்ட வெட்ட கஷ்டம். கண்ணுக்கெல்லாம் அடிக்கும், கவனமாக இருக்கணும். மேலே இங்கே மேலே நிற்கிற புல்லை மட்டும் வெட்டி விட்டா காடும். கோழி விட்றாக்கு தானே இது நான் இருக்கிறதானே.
நியாயமான இடம் வெட்டியாச்சேண்டா?
ஆ
நியாயமான இடம் வெட்டி போடும் மங்கால.
விடாங்களே,
நிறைய இடம் வெட்டியாச்சா? நான் கிடக்கு இன்னும் மங்கால புல்லா.
அங்கால கணக்கு கிடாக்கு.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தான் பட்டு எனக்கு பட்ட பட்ட சரியாக வந்து இப்போ எங்களுக்கு தேவையான இடம் அளவை மட்டும் பட்டுவோம்.
ஓ வெட்டி போடும். கோழியை கொண்டு வந்து விடுவான். விட்டு இதில் செய்வேன் நாளைக்கு.
ஓ
ம்
ஓலையில் வட்டி விட.
இதில் வெட்டி வெட்டி போட்டு விட்டா என்னைக்கும் பசலையாக இருக்கும்.
ம் அது சரி.
எரிக்கிறத விட வெட்டி போட்டு விட்டா பசலையாக இருக்கும்.
ம் வட்டி போட்டு விட்டாப்பா.
மற்றது இதில் வந்து கோழிகள் வளர்க்க இதில் போட்டு விட்டா இதில் பறவையான வந்தேன்டா கோழி சாப்பிட்றேன்.
ம் ஓ கோழி சாப்பிடும். ம்
சரி பார்ப்போம். இந்த கோழி வளர்ப்பால நாங்கள் ஒரு ஆனால் கத்திக்கு தான் காசு.
நல்ல கூறு என்ன?
நல்ல ஊர் வச்சு வச்சு உடனே விட்டு.
ஒரு வட் வட்டு வட்டு சும்மா வை உடனே வட்டு என்ன?
ம் எங்கால இந்த கத்தினா எங்கால இந்த கத்தி வச்சு வலியை மட்டும்தான் விட்டுது.
மிஷினை விட கத்தி நல்ல வேகமாக இருக்கு இப்போ. ஆ வீட்டை இருந்தேன்.
வச்சு விட்டா
ஆமாம் பார்த்தீங்களா, ஒரு வட்டில் வட்டு.
அதுதான்
கவனம் கையில் வட்டாங்க ஒரு கத்தி.
இது எப்படி நான் பிடிக்க அப்படி எடுத்தோன்னே இருக்க முடியும்.
சரி, நாங்கள் அங்கே வீடியோ முடிப்போம். வேண்டாம், நாங்கள் ஒரே நாளில் வந்து எல்லாம் துப்புராக்கலாது தானே, கொஞ்சம் கொஞ்சம் தான் துப்புரா. இந்த பெரிய காணி ஒரே நாளில் துப்புராக்கலாது. அப்போ நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம். வேணாமா?
ஓ நாங்கள் வேலையை பார்ப்போம்.
முடிச்சிட்டு வந்து பார்ப்போம், எங்களோட வேலையிலையும் பார்ப்போம்.
இதில் பார்த்து போட்டு
ம் வீட்டையும் வேலையில் இருக்குன்னு தானே எங்களுக்கு. இதில் வந்து மினக்கட்டு ஒன்று இருக்கலாது. இதையும் செஞ்சு அங்கேயும் வேலையை பார்க்கத்தானே வேணும், வீட்டு வேலையும்.
எனக்கு வீட்டு வேலையில் எனக்கு தான் இருக்கு வேலை.
ஆ ம்
எனக்கு இல்லை, எல்லாம் சட்டி பண்ணிலாம் கழுவிட்டுனா
ஆ
எனக்கு சாப்பிட்ற வேலை மட்டும்தான்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சிட்டு.
இரவு சாப்பாடு மதியமும் சாப்பிட்டு வந்துட்டேன் போய்.
ம் ஆனால் நல்லா இருக்கணும் வட்டி விட்டது கொஞ்சம் இந்த இடம் ஃபுல்லாக. ம் ஃபுல்லாக வெட்டினா தான் தெரியும் வட்டி கிடக்கிற மாதிரி.
இல்லை ஃபுல்லாக வெட்டணும் ஃபுல்லாக வெட்டணும். மற்றது ஒரு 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 மட்டத்துக்கு தான் வெட்டணும். கீழே சீவக்கூடாது.
ம் ஓ
ஏன் சொல்லுவாங்க கோழிகள் இந்த புல்லில் இருக்கிறதையும் பொத்தி கொத்தி தின்னு எல்லாத்துக்கும் நாங்கள்
அது சரியோ. இப்போ நாங்கள் இதில் வட்டி கிடக்கிற பார்க்க வெட்டா மாதிரி இல்லை கிடக்கு கொஞ்சம். ஆ இந்த இதில் வட்டி இருக்கிற பார்க்க கொஞ்சம் வெட்டா மாதிரி தானே.
ஆ உயரம் அதாவது வந்து உயரம் மரங்கள் சீரியல் நிற்க தெரியக்கூடிய மாதிரி வெட்டினா காணுமே.
ம் அது சரியோ. சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். வேணாமா? வீடியோ எடுக்கிறதுக்கு வாங்கல அத்தை இவங்க அலுவலாக போட்டா வீட்டை.
ம்
அப்போ நாங்கள் இப்படியே முடிச்சுடுவோம் வீடியோ. முடிச்சு விட்றீங்களா நீங்கள்?
நானும் முடிக்கிறது என்ன முடிக்கிறேன்.
ஓ நீங்கள் முடிங்க அன்றைக்கு.
சரி இத்தனை இந்த வீடியோ முடிக்கிறேன்னு முடிச்சுடுவேன்.
ம் இங்கே இங்கே பார்த்து முடிங்க சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி போடு.
ம் கத்தியோட நிற்கலாமோ? திருப்பி பேருந்து
கத்தியா இது என்ன இருக்குது? கத்தி ரெண்டா என்ன? ம் என்ன யோசிக்கிறீங்க? வந்து களைச்சிட்டிங்க அவ்வளோ என்ன வேறு மிஷின் நிற்கிற மாதிரில இப்படி கொஞ்சம் குனிஞ்சோன்னுண்டு என்ன பிடிக்கணும்.
ஏன் குனியும்
நான் அப்படி தான் பிடிச்சேன் அவ்வளோ நேரம்.
நீ குனியத்தை இல்லை, அதுக்கு தான் நீளமாக விட்டுருக்காங்க வாக்கில்.
குனியத்தே இல்லை. நான் இந்த புல்லு நல்ல மட்டத்தோட வைக்கோட்டு வெட்டணும் மட்டும் கொஞ்சம் குனிஞ்சு வெட்டினேன். சரி, அப்போ நாங்கள் அந்த வீடியோ முடிப்போம். இப்படி காய்ச்சோன்னுண்டா சரிடா என்ன வேறு வேலையிலும் இருக்கும்.
சரி இப்போ நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம் என்ன?
ம்
அப்போ இந்த எங்கண்ட கோழி வளர்ப்பை பற்றி நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க முதல்ல என்ன என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி இதில் கோழியில் செய்தால் முன்னேறலாம் என்ன?
ம் என்ன மாதிரி வீடியோ? ம் அது சரியோ.
மற்ற நாங்கள் இப்போ வேண்டி வச்சிருக்கிறது நிலக்கூடு இல்லை, சும்மா கூடு தான் வேண்டி வைக்க.
சும்மா கூட நிலக்கூடு தான் தேவை.
நிலக்கூடு கட்டாயம் என்ன?
அப்போ தான் அது சுதந்திரமா மேயும்.
ம் அது பார்ப்போம் ஒரு இப்படி அதுக்கு கொஞ்சம் செலவாகுமல்லோ.
ம் உடனே செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறேன்.
அப்போ அதை நாங்கள் உடனே செய்யலாது. நீ இதுலேருந்து நீ ஒரு முன்னேற்றத்தை எனக்கு எடுத்து செய்தான்னா உனக்கு எல்லாம் படி வச்சுப்பேன். சரியா?
சரி, எல்லாம் இப்போ என்னென்னு சொல்ல, ஒரேடியாக உயர்ந்து கொண்டு போயிடலாம், படிப்படியாக தான் போகலாம் இப்போ.
ம் படிப்படியா. அதான் நன்றி சொல்லிச்சு. நான் இவ்வளோ கோழியம் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
ஏன் இவ்வளோ கோழியம் பண்ணி வச்சுருக்கேன்? எல்லாம் சின்ன செத்துல போக போகுது.
அதே மாதிரி கொஞ்சம் செஞ்சு போகிறேன் நீ ஏமா.
ஓ செத்து தானே போயிட்டு.
ம்
சரி, என்ன செய்யறது? இந்த மழைக்கெல்லாம் அரவாசியும் செத்துருக்கு.
அது சரியோ.
ஆ சரி, அப்போ வேறு என்ன? இந்த வீடியோ நான் முடிக்கிறோம்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். ம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ம்
மற்ற மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன?
ம் அப்போ அதுங்களுக்கு கொஞ்சம் ஓகே பாருங்க. சரி, ஓகே, பாய் காட்டிடுங்க.
ஓகே, பாய்.
பாய்.